வணக்கம். என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா, நம்ம பூமிக்கு அடியில கடல்ல ஒரு முப்பத்தஞ்சாயிரம் அடி ஆழத்துல என்னதான் இருக்கும்னு? வாங்க, இன்னைக்கு நம்மளோட கிரகத்தோட அந்த ஆழமான ரொம்பவே மர்மமான பகுதிக்கு ஒரு சின்ன பயணம் போயிட்டு வரலாம்.
முதல்ல இந்த முப்பத்தஞ்சாயிரம் அடிங்கிறது எவ்ளோ பெரிய விஷயம்னு நாம புரிஞ்சுக்கணும் இல்லையா?
முப்பத்தி அஞ்சாயிரம் அடி. சும்மா யோசிச்சு பாருங்க, நம்ம எவரெஸ்ட் சிகரம் இருக்குல்ல, அதோட உயரத்தை விட இது அதிகம். இன்னும் சொல்லப்போனா உலகத்திலேயே உயரமான அந்த மலையை அப்படியே தலைகீழா கடலுக்குள்ள போட்டா கூட அதோட உச்சி தண்ணிக்கு மேல வர்றதுக்கு இன்னும் ஒரு மைலுக்கு மேல தூரம் இருக்குமா. அந்த அளவுக்கு ஆழம்.
சோ நம்மள இங்க கொண்டு வந்ததே இந்த ஒரு கேள்விதான். நம்ம உலகத்திலிருந்து இவ்வளவு தூரத்துல இவ்வளவு கடுமையான ஒரு இடத்துல ஏதாவது உயிர் வாழ முடியுமா? இல்ல நம்ம பூமி வேற என்னென்ன ரகசியங்களை எல்லாம் அங்க ஒளிச்சு வச்சிருக்கு?
இந்த ஆழங்கிறது வெறும் ஒரு நம்பர் கிடையாது, அதுவே ஒரு தனி உலகம். அங்க சூரிய வெளிச்சம் கிடையாது, சூடு கிடையாது, நமக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு நார்மல் வாழ்க்கைக்கே அங்க இடம் இல்ல.
சரி வாங்க, இப்போ அந்த அதல பாதாளத்துக்குள்ள நாம கொஞ்சம் கொஞ்சமா அடுக்கடுக்கா இறங்கிப் போவோம். நாம கடலுக்குள்ள இறங்க இறங்க ஒவ்வொரு அடுக்குலயும் உலகம் மொத்தமா மாறுது. முதல்ல சூரிய ஒளி படுற இடம், அதுக்கு கீழே போனோம்னா வெளிச்சம் மெல்ல மெல்ல குறையிற அந்தி மண்டலம், அதையும் தாண்டி போனா கும்மிருட்டு, அதுதான் நள்ளிரவு மண்டலம். கடைசியா இருபதாயிரம் அடிக்கும் கீழே நாம தேடி வந்த அந்த ஹேடல் அகழி ஆரம்பிக்குது. இதுதான் உண்மையான பாதாள உலகம்.
அங்க எப்படி இருக்கும்னு கேக்குறீங்களா? ஒரு ஆராய்ச்சியாளர் சொன்ன மாதிரி அது ரொம்ப அமைதியான தனிமையான ஒரு இடம். ஒரு முடிவே இல்லாத ராத்திரி மாதிரி. அங்க எந்த சத்தமும் கேட்காது, வெளிச்சமும் இருக்காது, தீராத தனிமை மட்டும்தான்.
ஓகே, இப்ப நம்ம கடைசியா அந்த முப்பத்தஞ்சாயிரம் அடி ஆழத்துக்கு வந்துட்டோம்னு வச்சுப்போம். அங்க கண்டிஷன்ஸ் எப்படி இருக்கும்?
நமக்கு பழக்கமான இந்த உலகத்துக்கும் அந்த அகழியோட பயங்கரமான நிலைமைக்கும் உள்ள வித்தியாசத்தை கொஞ்சம் பாருங்க. இங்க நமக்கு சூரிய வெளிச்சம் இருக்கு, நார்மலான பிரஷர் இருக்கு. ஆனா அங்க ஆயிரத்துக்கும் அதிகமான மடங்கு பிரஷர், முழு இருட்டு. சொல்லப்போனா நம்ம பூமிக்குள்ளேயே இருக்கிற ஒரு ஏலியன் உலகம் மாதிரி அது.
அங்க இருக்கிற மிகப்பெரிய சவாலே அந்த நசுக்கிற அழுத்தம், அதாவது பிரஷர் தான். அது எவ்ளோ அதிகம் தெரியுமா? உங்க ஒவ்வொரு விரல் நுனிலையும் ஒரு பெரிய யானை நிக்கிற மாதிரி இருக்கும். நினைச்சு பார்க்கவே முடியல.
இப்ப புரியுதா அந்த இடத்த ரிசர்ச் பண்றது ஏன் அவ்வளவு கஷ்டம்னு? அந்த பிரஷர், அந்த இருட்டு, அந்த உறைஞ்சு போற குளிர், இதுல ஒவ்வொன்றுமே ஒரு பெரிய மலை மாதிரி சவால் தான்.
ஆனா பாருங்க, இவ்ளோ சவால்கள் இருந்தும் நம்மளோட ஆர்வம் மட்டும் குறையவே இல்ல. அதுதான் நம்மள சில முக்கியமான கேள்விகளை கேட்க வைக்குது.
சயின்டிஸ்ட்ஸ் எல்லாரும் பதில் தேடுற முதல் பெரிய கேள்வியே தான். இவ்ளோ பிரஷர், இருட்டு, குளிரு எல்லாத்தையும் தாங்கிட்டு அங்க உயிர் வாழ்ற ஜீவராசிகள் அது எப்படிப்பட்டதா இருக்கும்?
உயிரினங்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும், அங்க புவியியல் ரீதியாவும் பல மர்மங்கள் புதைஞ்சு கிடக்கு. அந்த கடுமையான பிரஷர்ல நாம இதுவரைக்கும் பாத்திராத புதுவிதமான கனிமங்களோ இல்ல ஏதாவது கெமிக்கல் ப்ராசஸோ நடக்க வாய்ப்பு இருக்கா?
அது மட்டும் இல்ல, இந்த அகழி நம்ம பூமியோட கடந்த கால ரகசியங்களையும் பாதுகாத்து வச்சிருக்கலாம். பல மில்லியன் வருஷமா யாரும் தொந்தரவு பண்ணாம இருக்கிற அந்த வண்டல் மண் நம்ம பூமியோட வரலாற்றை பத்திரமா வச்சிருக்கிற ஒரு டைம் கேப்சூல் மாதிரி இருக்கலாம். நாம இப்ப பேசிட்டு இருக்கிற இந்த இடத்த சயின்டிபிக்கா எப்படி சொல்றாங்கன்னு பார்ப்போம். இதுக்கு பேரு ஹேடல் சோன். கிரேக்க புராணத்துல பாதாள உலக கடவுள் பேரு ஹேடிஸ். அந்த பேரை வச்சுதான் இதுக்கு பேர் வச்சிருக்காங்க. சோ இது நம்ம பூமியில இருக்கிற பாதாள உலகம்.
கடைசியா பாத்தீங்கன்னா, நம்ம கேட்ட இந்த கேள்விகள் எதுக்குமே இன்னும் முழுசா பதில் கிடைக்கல. அதுதான் நம்ம இங்க புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம்.
இந்த ஒரு விஷயத்தை மட்டும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம சொந்த கடலோட ஆழத்தை பத்தி நமக்கு தெரிஞ்சதை விட செவ்வாய் கிரகத்தோட மேற்பரப்பை பத்தி நமக்கு அதிகமா தெரியும். எங்கேயோ இருக்கிற கிரகத்தை பத்தி தெரிஞ்சுக்க காட்டுற ஆர்வத்தை நம்ம கால் கீழ இருக்கிற மர்மங்களை தெரிஞ்சுக்க நம்ம இன்னும் காட்டல.
ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தஞ்சுல மொத முதல்ல இதோட ஆழத்தை அளந்ததிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல மொத தடவையா மனுஷங்க உள்ள போனது, அப்புறம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல டைரக்டர் ஜேம்ஸ் கேமரூன் தனியா போனது வரைக்கும் இந்த ஆய்வு ரொம்ப மெதுவா நிறைய சவால்களோட தான் நடந்திருக்கு. விரல் விட்டு எண்ணக்கூடிய சிலர் மட்டும்தான் அந்த ஆழத்தை நேர்ல பார்த்திருக்காங்க. சோ முடிவா சொல்லணும்னா, இந்த மரியானா அகழிங்கிறது வெறும் ஒரு பள்ளம் இல்ல, நம்ம பூமியில இன்னும் கண்டுபிடிக்கப்படாத மர்மங்களோட ஒரு சின்னம் அது. நாம இன்னும் எவ்வளவு தெரிஞ்சுக்க வேண்டியிருக்குங்கிறத ஞாபகப்படுத்துற ஒரு எல்லை அது.
அதனால இந்த கடைசி கேள்வியோட நான் உங்களை யோசிக்க வைக்கிறேன். நம்ம கிரகத்தோட இந்த ஆழமான மர்மம் அடுத்து நமக்கு என்ன கத்துக் கொடுக்க போகுது? நாம கண்டுபிடிக்கிறதுக்காக அங்க என்ன அதிசயம் காத்துக்கிட்டு இருக்கு?